Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்க்க போகிறது ஒரு பீன்ஸ் வச்சு paruppu usili எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நம்ம நார்மலாக வந்து பீன்ஸ் வச்சு பொரியல் கொடுத்தோம்னா பசங்களும் சரி பெரியவங்களும் சரி ரொம்ப விரும்பி சாப்பிட மாட்டாங்க. ஆனால் இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. இது சாம்பார் சாதம், ரச சாதம், அப்புறம் தயிர் சாதம், அப்புறமா வந்து சப்பாத்தி, பூரி எல்லாத்துக்குமே தொட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். செய்கிறது கொஞ்சம் டைம் எடுத்தால் கூட இதோட டேஸ்ட் ரொம்ப சூப்பராகவே இருக்கும். கண்டிப்பாக இது ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க ஆல் ஆப்ஷன் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வரும். இப்போ வாங்க இந்த paruppu usili எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் இன்றைக்கி 3/4 கப் அளவுக்கு கடலைப்பருப்பும் 1/4 கப் அளவுக்கு துவரம் பருப்பும் எடுத்து ஒரு 2 மணி நேரம் ஊற வச்சு எடுத்திருக்கேன். 3/4 கப் அளவுக்கு நீங்கள் கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். 1/4 கப் அளவுக்கு பருப்பு சேர்த்துக்கலாம், துவரம் பருப்பு சேர்த்துக்கலாம், இல்லை நீங்கள் முழுசாக கூட கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட காரத்துக்காக ஒரு 5லேருந்து 6 காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு 6-7 பல் பூண்டு சேர்த்துக்கலாம். இப்போ இந்த பருப்பு அரைக்கிறதுக்காக தேவையான அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதை வந்து ஒரு இட்லி பாத்திரத்தில் வச்சு நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். நீங்கள் டைரெக்டாக கூட இந்த பருப்பை வந்து எண்ணெயில் சேர்த்து கூட நீங்கள் வதக்கி செய்யலாம். ஆனால் அதுக்கு நமக்கு டைமும் நிறைய எடுக்கும். அதே சமயத்தில் எண்ணெயும் நிறைய செலவாகும். இந்த மாதிரி நீங்கள் இட்லி பாத்திரத்தில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு செய்கிற டைமோ எண்ணெய் எல்லாமே மிச்சமாகும். இப்படி இந்த மாதிரி கொஞ்சம் சின்னதாக உருண்டை எடுத்து இந்த மாதிரி இட்லி குக்கரில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கோங்க. ஒரு 5லேருந்து 6 நிமிஷம் வேக வச்சா போதும், உங்களுக்கு நல்லா வெந்து வந்துடும். ஒரு 5-6 நிமிஷம் கழித்து நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு கத்தி வச்சு இந்த மாதிரி குத்தி பார்த்தீங்கன்னா மாவு நமக்கு ஒட்டாமல் வரணும். இப்போ பாருங்கள், கொஞ்சம் கூட நமக்கு மாவு ஒட்டவே இல்லை. அப்புறம் நல்லா வெந்திருக்குன்னு அர்த்தம். இப்போ இதை வந்து நம்ம எடுத்துடலாம். எடுத்து இதை நல்லா ஆற வச்சுட்டு நல்லா உதிர்த்து எடுத்துக்கோங்க. இப்போ இந்த paruppu usili எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நம்ம கடாயில் தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஒரு 2லேருந்து 3 ஸ்பூன் அளவுக்கு ஊற்றிக்கோங்க. இப்போ எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா இது கூட கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கோங்க. இப்போ கடுகு பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் அளவுக்கு உளுந்து பருப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இது ரெண்டுமே நல்லா பொரிஞ்சு வரட்டும். இப்போ இது கூட ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். உங்கள்கிட்ட கட்டி பெருங்காயம் இருந்தாலும் அதையும் ஒரு துண்டு அளவு கூட சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி தூள் பெருங்காயம் தான் சேர்த்துருக்கேன். இது கூடவே வாசனைக்காக கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ இது எல்லாமே நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா நம்ம வேக வச்சு எடுத்துருக்க பீன்ஸ் அதில் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி 1/4 கிலோ அளவுக்கு பீன்ஸு குக்கரில் வேக வச்சு எடுத்திருக்கேன். ஒரு விசில் விட்டு வேக வச்சா போதும். இந்த பீன்ஸ் கூடவே கொஞ்சமாக உப்பும் சேர்த்து வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ சேர்த்துட்டு இதெல்லாம் நல்லா கலந்து விடுங்க. நீங்கள் இந்த மாதிரி குக்கரில் வேக வச்சு சேர்க்கும் போது உங்களுக்கு சீக்கிரமாகவே செஞ்சு முடிச்சிடலாம். இப்போ பீன்ஸ் சேர்த்ததுக்கப்புறமா ஒரு வாட்டி கலந்து விட்டுட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க அந்த பருப்பை இதில் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா ஆறிட்டு நல்லா உதிர்த்து எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இது கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விடணும்.
இப்போ இந்த பருப்பு எல்லாமே சேர்த்ததுக்கப்புறமா இந்த பருப்பு எல்லாமே நமக்கு இந்த எண்ணெயெல்லாம் நல்லா வதங்கி வரணும். அப்போ தான் நமக்கு டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். பீன்ஸு இந்த பருப்பு எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகி வரணும். இப்போ இந்த பருப்பு எல்லாம் நமக்கு இந்த எண்ணெயில் வேக வேக நல்லா உதிரியாகவே இன்னும் நல்லா மொறுமொறுன்னு வரும். அந்த அளவுக்கு நம்ம வேக வச்சு எடுத்துக்கணும். இப்போ இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம ஏற்கனவே கடலைப்பருப்பு அரைக்கும் போது உப்பு சேர்த்துருக்கோம், பீன்ஸ் வேக வைக்கும் போது உப்பு சேர்த்துருக்கோம். அதனால் இதில் தேவைப்பட்டால் மட்டும் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா கலந்து விடுங்க. இப்போ இதை கலந்து விட்டுட்டு மூடி போட்டு ஒரு 7லேருந்து 8 நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. அப்பப்போ இடையில கொஞ்சம் கிளறி விட்டுக்கோங்க, அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்காக. இப்போ பாருங்கள், ஒரு 7-8 நிமிஷம் கழித்து நம்ம பார்க்கலாம். இப்போ இந்த அளவுக்கு நமக்கு சேர்க்கும் போது இருந்ததை விட இப்போ நல்ல உதிரி உதிரியாக பருப்பு நல்லா எண்ணெயில் வதங்கி பொரிஞ்சு வந்திருக்கு. இப்படி நீங்கள் பண்ணும்போது தான் டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த beans paruppu usili வந்து எல்லா விதமான சாப்பாட்டுக்கும் சரி, டிஃபனுக்கு கூட ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி சூப்பரான வீடியோலாம் பார்க்கணுன்னா என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சதுன்னா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.